அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, மூன்றாம் பருவம், பயிற்சி 2.5இல் ஐந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். ஒரு கிராமப்புற பள்ளியில் 500 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். மொத்த மாணவர்கள் எத்தனை பேர்? 500 பேர். அதில் 370 மாணவர்களுக்கு நீந்த தெரியும் எனில் நீந்த தெரிந்தவர்களின் சதவீதத்தையும் நீந்த தெரியாதவர்களின் சதவீதத்தையும் காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்த மாணவர்கள் எத்தனை பேர்? மொத்தம் 500 மாணவர்கள் இருக்காங்க. அதுல நீந்த தெரிந்தவர்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனை கொடுத்துருக்காங்க? 370 பேருக்கு நீந்த தெரியும். அப்ப சதவீதம், நீந்த தெரிந்தவர்களுடைய சதவீதமும் கேட்டிருக்காங்க, நீந்த தெரியாதவர்களுடைய சதவீதமும் கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது நீந்த தெரியாதவர்கள் எத்தனை பேர்னு பார்க்கணும். மொத்த மாணவர்கள்ல நீந்த தெரிஞ்சவங்களை கழிச்சோம்னா கிடைக்கக்கூடியது தெரியாதவர்கள். இப்போ 500ல 370 கழிச்சோம்னா 130 மாணவர்கள். நீந்த தெரியாதவர்கள் 130 பேர். இப்போ கேட்கப்பட்ட முதல் கேள்வி என்ன? நீந்த தெரிந்தவர்களின் சதவீதம். நீந்த தெரிந்தவர்களின் சதவீதம். அப்ப 370, 500க்கு 370 பெருக்கல் 100 இன்ட்டு 100னா என்ன சதவீதம் கண்டுபிடிக்கிறோம். இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை அடிச்சிட்டேன். ஓரஞ்சு அஞ்சு, எத்தனை அஞ்சு இருக்கு பாருங்க. ஏழஞ்சு 35, மீதி 20, நாலஞ்சு 20. அப்ப 74% கிடைச்சிருக்கு. இது நீந்த தெரிந்தவர்களின் சதவீதம் 74%. இப்ப நீந்த தெரியாதவர்களுடைய சதவீதத்தை கண்டுபிடிக்க போறோம். 130 பேர் தெரியாதவங்க, 500க்கு 130 இன்ட்டு 100. இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு இந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை அடிச்சிட்டேன். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு 10, மீதி மூணு, 30ல ஆறஞ்சு 30. அப்போ என்ன கிடைச்சிருக்கு? 26%. நீந்த தெரியாதவர்களுடைய சதவீதம் எத்தனை? 26%. இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வந்துடும்? 100 வந்துடும். அப்போ நீந்த தெரிந்தவர்களின் சதவீதம் 74%. நீந்த தெரியாதவர்களுடைய சதவீதம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 26%. புரிஞ்சுங்களா?